நம்ம திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் நஞ்சு. இந்த படத்தினுடைய கதை, திரைக்கதை, வசனம், இயக்குனர், தயாரிப்பாளர் எல்லாமே நான் தான். சரி, இந்த படத்தினுடைய கதாநாயகனா காந்தி நடிச்சிருக்கிறாரு. பேருக்கு ஏற்ற மாதிரி நல்லவரா இருப்பாருன்னு பார்த்தா உடம்பு முழுக்க நஞ்சு, விஷம்தான். சொல்லாம கொள்ளாம லீவ் போடுறதுல இந்த ஆளை அடிச்சுக்க ஆளே இல்லை. ஏற்கனவே ஒரு மாசம் மஞ்ச காமாலன்னு லீவ் போட்டாரு. அப்புறம் ஊர்ல திருவிழா, காலில் சுளுக்கு, கழுத்துல கட்டி, மூளையில காயோன்னு இஷ்டத்துக்கு லீவ் எடுக்கிறது. அந்த வகையில இப்ப மீண்டும் பத்து நாள் லீவ் எடுத்திருக்கிறாரு. இந்த லீவு எதுக்காக எடுத்தாரு அப்படின்னு தயாரிப்பாளரே ஹீரோவா மாறி அதை கண்டுபிடிக்க போயிருக்கிறாரு. அப்படி போகும்போது தான் தெரிஞ்சது, இவர் தன்னுடைய காதலியை பார்க்கறதுக்காகத்தான் சொந்த ஊருக்கு போகல, வேற ஏதோ வெளியூருக்கு போயிருக்காரு அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு தகவலும் வெளியாயிருக்கு. இவருக்கு வயசாயிடுச்சு, காலகாலத்துல கால் கட்டு போடணும்னு வீட்டுல இருந்து கூப்பிட்டுருக்காங்க, நிச்சயம் பண்ணிட்டாங்க, பூ வச்சுட்டாங்க, வர பங்குனியில கல்யாணம் அப்படின்ற தகவலும் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம மூணாவதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. தற்கொலை படிக்கும் போதே ஒழுங்கா படிக்காம அரியர் வச்சிருக்கு. அந்த அரியரை கிளியர் பண்றதுக்காகத்தான் கெத்தா புல்லட் எடுத்து போயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தன்னுடைய மனசுல டிராகனா நினைச்சிட்டு போயிருப்பார் போல. ஆனா அரியர் வச்சா மறுபடியும் அந்த காலேஜுக்குள்ள போனா நம்மளை எப்படி பார்ப்பாங்க ஜூனியர் பசங்க அப்படின்னு இவர் போனதுக்கு அப்புறம் தெரிஞ்சிருக்கும் போல. இதுவும் ஒரு தகவலாக தான் நமக்கு வெளிவந்திருக்கு. அந்த பத்து நாள் என்ன காரணம் அப்படின்னு அவரே போயிட்டு வந்து சொல்லுவார்னு எதிர்பார்க்கப்படுது. மீண்டும் நல்ல திரைப்படங்களோட அடுத்த வாரம் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.